கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள பகுதிகளில் தற்போது கனமழை பெய்து வருகிறது. குலசேகரம், திருவட்டார், அருமனை சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்வதால் வெப்பம் தணிந்து மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் லாகேஷ் இணைகிறார். வணக்கம் லாகேஷ், கனமழை தொடர்பான விவரங்களை பதிவு செய்யும்.
கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து சுமார் 100 டிகிரியை தாண்டியுள்ள வெப்பமானது பதிவாயிருந்தது. இந்த நிலையில் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் தவித்து வந்த சூழலில் தற்போது மதியத்திற்கு மேல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டதுடன் தொடர்ந்து இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள, அதாவது கோதையாறு, குற்றியாறு, மாங்காமலை உள்ளிட்ட பகுதிகளிலும் நகர பகுதிகளான மார்த்தாண்டம், குலசேகரம், திருவட்டார், ஆற்றூர், அருமனை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்து வருகிறது. வெப்பத்தாக்கத்தால் பாதிக்கப்பட்டிருந்த மக்கள் பெய்து வரும் திடீர் மழையால் சற்று வெப்பம் தணிந்து ஆறுதல் அடைந்துள்ளனர். ஏற்கனவே மாவட்டத்தில் உள்ள முக்கிய அணைகளான பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி அணைகளின் நீர்மட்டம் வெள்ள அபாய எச்சரிக்கை அளவை நெருங்கி வரும் சூழலில் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் பேச்சிப்பாறை அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்படுவதால் அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்ற வாய்ப்புள்ளதாக பொதுப்பணித்துறையினர் தகவல் தெரிவித்துள்ளனர். மாவட்டத்தில் கடும் வெப்பத்தால் ஆறுகள், குளங்கள் வறண்டு காணப்பட்டு வரும் சூழலில் பெய்து வரும் திடீர் கனமழையால் விவசாய பயிர்களுக்கும் போதுமான தண்ணீர் கிடைத்து வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தொடர்ந்து இந்த சாலையில் மழை தொடர்ச்சியாக ஒரு மணி நேரமாக பெய்து வருவதால் இந்த பகுதியில் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி வருகிறது. இதே போன்று வாகன ஓட்டிகளும் கடும் வெப்பத்தில் தவித்து வந்த வாகன ஓட்டிகள் தற்போது மழையில் நனைந்தவாறு சாலையில் செல்லும் சூழலும் உருவாகியுள்ளது. ஜெயா.
மழை குறித்தான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி லாகேஷ்.